வணக்கம். மாவீரர் ஈகம் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. மாவீரர் ஈகம், மாவீரர் ஈகம் மகத்தான தியாகம், சாவுக்கு நாள் குறித்து சரித்திரம் படைத்த பயணம். மாவீரர் ஈகம் மகத்தான தியாகம், சாவுக்கு நாள் குறித்து சரித்திரம் படைத்த பயணம். தாய் தேசம் தன்னை மீட்க தேசியத்தின் கனவை நனவாக்க, தாய் தேசம் தன்னை மீட்க தேசியத்தின் கனவை நனவாக்க, தேகத்தையே ஈகம் செய்த தேசமைந்தரின் தியாகமெல்லாம் பேச வைக்குதே கார்கால கார்த்திகையில். தேகத்தையே ஈகம் செய்த தேசமைந்தரின் தியாகமெல்லாம் பேச வைக்குதே கார்கால கார்த்திகையில். உன்னத லட்சியத்துக்காக இலட்சியத்தின் வெற்றிக்காக இறுதி மூச்சு வரை போராடி, உன்னத லட்சியத்துக்காக இலட்சியத்தின் வெற்றிக்காக இறுதி மூச்சு வரை போராடி, உறுதியோடு மண்ணை முத்தமிட்ட உன்னத மறவர்களின் ஈகம், உறுதியோடு மண்ணை முத்தமிட்ட உன்னத மறவர்களின் ஈகம், ஈடிணை இல்லா வரலாற்று காவியம், ஈடிணை இல்லா வரலாற்று காவியம். தாய் தேசத்தின் தாகம் தீர்க்க தம் உயிரை பணயம் வைத்து, தாய் தேசத்தின் தாகம் தீர்க்க தம் உயிரை பணயம் வைத்து, நீதியின் பாதையில் நடந்து நெஞ்சினில் தீயினை ஏந்தி, நீதியின் பாதையில் நடந்து நெஞ்சினில் தீயினை ஏந்தி, புற நானூற்று வீரம் காத்து ஈகம் செய்த புது 400 படைத்த மறவருக்காய், புற நானூற்று வீரம் காத்து ஈகம் செய்த புது 400 படைத்த மறவருக்காய், தீப ஒளியேற்றி விழிகளை ஒளிர வைப்போம், தீப ஒளியேற்றி விழிகளை ஒளிர வைப்போம், விழிகளை ஒளிர வைப்போம். நன்றி, வணக்கம்.